அதுக்கே ஒரு கரவொலி போடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா 4:55க்கு வந்து ஐயா அவர்கள் வந்து பாடல் பாடினாங்க, 5 மணிக்கு நிகழ்ச்சியை தொடங்கியாச்சு. அது ஒரு முக்கியமான ஒரு சிறப்பு. ஞாலம் இலக்கிய இயக்கத்திலே நேரம் என்பது, தொடக்க நேரம் என்பது மிக முடிக்கின்ற நேரம் முன்ன ஆகலாம். தொடக்க நேரம் என்பது சரியான முறையில் முடிப்பது என்பதே ஒரு நல்ல ஒரு பழக்கம் என்கின்ற அடிப்படையில், ஒழுக்கம் என்ற அடிப்படையில் வரவேற்புரை ஆற்றிய உயர்திரு கோ தட்சிணாமூர்த்தி ஐயா அவர்கள் என்னென்ன நிகழ்ச்சி நடக்குதுன்னு அழகான முறையிலே வரவேற்புரை ஆற்றினார்கள். அவருக்கு ஞாலம் இலக்கிய இயக்கத்தின் மூலமாக நன்றி கூறி கொள்கிறேன். அதே போல நம்முடைய இசைப்பாடல், கவியரங்கத்தின் நடுவிலே இசைப்பாடல் அழகான முறையிலே நம்முடைய இசை கலைமணி சிவராஜினி அம்மையார் அவர்கள், இசையாசிரியை, தமிழ் பள்ளி, லண்டன் அவர்கள் இப்போ தற்பொழுது இல்லை இந்த இடத்திலே. ஆனால் அவர்கள் மிகவும் சிறப்பாக ஒரே ஒரு பாடல் பாடினார்கள். இன்னொரு பாடல் கூட பாடிருக்கலாம், குரல் அவ்வளோ அழகா இருந்தது. பட் அவங்க கிட்ட கேட்கும்போது என்னுடைய குரல் சரியில்லை அப்படின்னு சொன்னாங்க. பட் அவங்க சொன்ன அப்புறம் தான் மற்றவங்களுக்கு தெரியுது குரல் சரியில்லைன்னு சொல்றாங்க. மற்றபடி அழகாக நேர்த்தியாக அந்த பாடல் அமைந்திருந்தது. இசையுடன் கூடிய அந்த பாடல் வந்து கேட்பதற்கு அழகாகவும் உள்ளத்திற்கு நல்ல உற்சாகம் ஊட்டக்கூடியதாக அமைந்திருந்தது. அவர்களுக்கும் இந்த வேளையில நன்றி கூறி முடித்துக் கொள்கிறோம். அதே போல கவியரங்கம் இந்த திங்களை முன்னிட்டு, கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு நாளை முன்னிட்டு கொடுக்கப்பட்டுள்ள காலம் கடந்தும் கலைஞர் என்ற தலைப்பு அழகான தலைப்பு, சிறப்பான தலைப்பு. அந்த கவியரங்கத்திலே பாட்டரங்கம் பாடல் பாடியவர்கள் உண்டு. 20 கவிஞர்கள் மொத்தத்தில். இப்பொழுது ஐயா அவர்களை சேர்க்கும் போது, நம்ம ஊர் கோபிநாத் ஐயா அவர்களை சேர்க்கின்ற போது 21 பேர் கவி பாடியது மிகவும் சிறப்பு காரணம். அது மிகவும் தொலைவிலிருந்து வராங்க, அதனால லேட் ஆயிருது, சரியான நேரத்துக்கு வர முடியல, 8 மணி நேரம் டிராவல், 12 மணி நேரம் டிராவல் சொல்லுவாங்க, எல்லாம் உண்மைதான். இருந்தாலும் அந்த கவியரங்கம் முடியறதுக்கு முன்னாடி வரும்போது அது ஒரு கெத்தா இன்னும் நேரம் எடுத்து நீங்க பாடலாம், உங்களுடைய நேரத்தை நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாம் என்பது அன்பான வேண்டுகோள். அதே போல பட்டிமன்றம், பட்டிமன்றம் வந்து நல்ல ஒரு தலைப்பு. மகாபாரதத்தில் கர்ணனின் பங்களிப்பு நன்றி கடனா நட்பு கடனா? அது நன்றி கடனே என்கின்ற அதுக்கு நடுவராக இருந்தவர் நம்முடைய தமிழ் தொண்டர் ஆவே செல்லப்பரெட்டியார் அவர்கள். ஒரு 20 நிமிடங்கள் ஆரம்பத்திலே அவர்கள் உரையாற்றினார்கள். பின்பு அது 7 நிமிடம் கொடுக்கப்பட்டது. 7 நிமிடம் யாராலும் பேச பத்தாது உண்மையிலே, ஒரு 10 நிமிடம் 12 நிமிடம் தேவைப்படும். அந்த வகையிலே வந்து எல்லோரும் வந்து அழகாக, குறிப்பாக மணிமேகலை அம்மையார் அவர்கள் கர்ணனின் தொடக்கம் முதல் இறுதி வரை என்கின்ற ஒரு மையப்படுத்தி சொன்ன விதம், தாயை விட்டு பிரிந்து சென்றால் இந்த உலகம் என்னை ஏசும், தவறாக பேசும் என்கின்ற கருத்தை எல்லாம் சொல்லி அவர்கள் உன் நன்றி கடனே என்பதற்கு அதுதான் முக்கியம், அதுதான் சிறப்பு என்கின்ற அடிப்படையில் அவர்களை கருத்தை சொன்னார்கள். அவருக்கு துணையாக கவிவேந்தர் செந்தமிழ் சித்தன் மிகவும் சிறப்பான முறை ஆக்ரோஷமாக பேசினார்கள். அவர் எடுத்து வைத்த வாதங்கள் எல்லாம் அருமை. ஒரு பேச்சாளருடைய பேச்சு பொதுவாக வந்து அவர் அந்த சப்ஜெக்ட்ல தரவா இருந்தா தான் அந்த ஸ்பீடு வரும், இல்லைன்னா தடுமாற்றம் தான் வரும்.
அந்த சப்ஜெக்ட்ல அவர் தரவா இருக்காரு. அதனால அவர் சொல்ல வேண்டிய கருத்துக்களை மேலே தட்டி பேசுறாரு. அந்த அளவுக்கு அவருக்கு உற்சாகத்தோடு அவர் வாழ்த்துக்கள். மிக சிறப்பாக இருந்தது. அவருடைய எடுத்து வைத்த வாதம், பாயிண்ட்ஸ் எல்லாம் அருமையா இருந்தது. அதே மாதிரி நட்பு கடனே என்ற தலைப்பிலே பேசிய சாந்தா அம்மையார்களும் அந்த பகடை விளையாட்டை குறித்து சொன்னார்கள். துரியோதனன், கர்ணன், அப்புறம் கோர்க்கவா எடுக்கவா, அந்த நட்பு, கர்ணன் மீது எந்த சந்தேகமும் துரியோதனுக்கு வரவில்லை என்பதை மையப்படுத்தி சொன்ன விதம் அருமையிலும் அருமை. அவர்களுக்கு சிறப்பு, உண்மையாகவே சிறப்பை சொல்ல வேண்டும். அதேபோல் நண்பர் ஆ. தட்சிணாமூர்த்தி அவர்கள் வந்து தாய் நிறைய பேசுறாங்க. அவரும் அருமையா பேசுறாரு. மழை வந்து இடையில கெடுத்துருச்சு. ஒருவேளை மழை இல்லைன்னா இன்னும் ஒரு 5 நிமிடம் 2 அழகா சொல்லியிருப்பார், நிறைய விஷயம் சொல்லியிருப்பார். ஒரு மனிதனுக்கு உளவியல் ரீதியாகவே ஒரு தடை ஏற்படுமேனால் அவருடைய பேச்சு முறை நடை குறையும், அது உண்மை. ஆனால் அவர் வந்து அழகா அந்த ரெண்டு வரம் தாய் கேட்டாங்க. பின்பு தாயிடத்திலே இரண்டு வரம் கர்ணன் கேட்கிறார். நான் இறந்த பிறகு, ஒருவேளை இறந்த பிறகு இந்த உலகத்திற்கு நான் யார் என்பதை நீங்கள் எடுத்துச் சொல்ல வேண்டும், அப்போதுதான் சரியாகும் என்பதை அழகாக எடுத்துச் சொன்ன விதம். பின்பு அந்த எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்து இந்த மேலிருந்து கீழே வந்தோம், சற்று மேலிருந்து சற்று கீழே இறங்கி வந்தும் அது இது தொடர்ந்தது தீர்ப்பு, நடுவருடைய தீர்ப்பு. அழகாக அவர் எடுத்து சொன்ன விதம். கடைசியில் நம்மகிட்டே நான் ஏதாவது தீர்ப்பு கொடுப்பாருன்னு நினைச்சேன். பட் நம்மகிட்டே நீங்களே முடிவு பண்ணீங்க அப்படின்னு சொல்லி அழகாக அதை முடித்து விட்டார். ஞாலம் இலக்கியத்தின் கூட்டம் மூலமாக அவர்களுக்கும் நன்றி கூறி முடித்துக் கொள்கிறோம். அதே மாதிரி இந்த நிகழ்ச்சியை அழகான முறையில் ஒருங்கிணைக்கக்கூடிய கவிஞர் ரா. குமுதவல்லி அவர்கள், உளவியல் வல்லுநர், யோகா பயிற்றுனர், பேசுவதற்கு இனிமையானவர், சிரித்த முகத்துக்கு சொந்தக்காரர், எப்போ எல்லோரும் கலகலவென்று பழகக்கூடியவர், நல்ல சகோதரி. அவர்களும் சொன்ன விதம், நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைத்த விதம், ஆங்காங்கே ஒரு ஒரு இதுக்கும் கண்ணதாசனுடைய கவிதை, கலைஞருடைய கவிதைகளை எடுத்து சொன்ன, அவர்கள் கணவர் உதவி செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அதை எடுத்து சொன்ன விதம், நிகழ்ச்சியை கொண்டு செல்வதற்கு மிகவும் அழகாகவும் பார்ப்பதற்கு இனிமையாகவும் நேர்த்தியாகவும் அமைந்திருந்தது இந்த நிகழ்ச்சி என்று கூறி, தலைவர் முகிலை ராசபாண்டியன் அவர்களுக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். இந்த வாய்ப்பை வழங்கிய அனைவருக்கும் நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். அதே போல இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்ட